Ninety nine percent Irfan promote Muslim shop, Hindu shop one percent அப்படின்னு சொல்லிட்டு இந்த கமெண்ட். இந்த மாதிரி கமெண்ட் வந்து இது புதுசு கிடையாது. இது வந்து இதுக்கு முன்னாடியுமே நான் வந்து ஏதாவது ஒரு மாதிரி இந்த இந்த முஸ்லீம் பேரில் ஏதாவது கடை இருந்துச்சுன்னா நான் பார்த்துருக்கேன். இந்த மாதிரி கமெண்ட்ஸ் பார்த்துட்டு டென்ஷன் ஆகும். சித்திரை திருவிழாக்கு முதல்ல எப்போ தெரியுமா இந்த சித்திரை திருவிழா வீடியோ எப்போ தெரியுமா பண்ணேன் நான்? கிட்டத்தட்ட நாலஞ்சு வருஷம் இருக்குங்க. அப்போ போய் நான் பண்ணேன் சித்திரை திருவிழாக்கு. சர்ச்சு போய் பண்ணியிருக்கோம், இதில் டர்க்கியில் பண்ணோம், கோயிலுக்கு போய் பண்ணியிருக்கேன், மாங்க் அதெல்லாம். ஆமாம், நான் வந்து ஒருத்தங்களுக்கு மட்டும்தான் நான் வந்து ப்ரொமோட் பண்ணுவேன், இவங்களுக்குலாம் நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு நம்ம பண்ணோம்னா இந்த கோவம் வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆ ஆமாண்டா போடாமல் இரண்டு போயிடலாம். பட் இது அந்த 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 டென்ஷன் அதை பார்த்துட்டு எனக்கு பொறுக்கலை. எனக்கு இப்போ ரீசெண்டாக அப்லோட் பண்ணது எல்லாத்தையுமே பார்க்குறேன் நான். ரீசெண்டாக இல்லை, நீங்கள் எப்போனா எடுத்து பார்த்துக்கோங்க. பார்த்தா அந்த மாதிரி அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஏன்னா அதுலேயே நான் போட்டிருப்பேன், இந்த கமெண்ட்லேயே நான் ரிப்ளை பண்ணியிருப்பேன் நான். இதுக்கு முன்னாடி நீனாஸ்னு ஒரு ரெஸ்டாரண்ட் போட்டிருந்தோம். That was not like இவங்க சொல்கிற மாதிரி கிடையாது. ஏ டு பி அதுவும் இவன் சொல்கிற மாதிரி கிடையாது. மாப்பிள்ளை ரெஸ்டாரண்ட் அதுவும் அப்படி கிடையாது. பழமார் அதுவும் அப்படி கிடையாது. டிஃபன் சாஸ்திரம் அதுவும் அப்படி கிடையாது. லைக் இது லிட்ரலி வந்து போன வாரம் நடந்த வீடியோஸ், இதில் போட்ட வீடியோஸ் தான் இதெல்லாம். இவன் ப்ரொமோஷன் பண்ணுவான்டா அப்படின்னு சொன்னான்னா பரவாயில்ல, ஃபைன், ஆமாம் நான் ப்ரொமோஷன் பண்ணுவான் தான், மேன்ஸ் காட் டு ஈட், சம்பாதிக்கிறதுக்கு தானே எல்லாமே பண்ணுறோம். ஸோ அதனால வந்து ப்ரொமோஷன் ஆமாம் ப்ரொமோஷன் பண்ணுவேன், அதை பற்றி நான் பெருசாக இது பண்ணிக்கிறது கிடையாது. பட் இவன் இவங்களுக்கு மட்டும் தான் பண்ணுவான் வீடியோஸ், இவங்களுக்குலாம் பண்ண மாட்டான் அப்படின்னா என்ன அது? அது அதை வந்து எப்படி நான் ஒத்துக்க முடியும்? ஏன்னா பாருங்க, தாஜ் ஹோட்டல், தாஜ் ஹோட்டல் யாருது? ஆ சொல்கிறா, தாஜ் ஹோட்டல் யாருது? அதுக்கடுத்து தட்டு இட்லி கடை, அந்த தட்டு இட்லி கடை அது எங்கே? அது ஜெயின் ரெஸ்டாரண்ட். அது ஆக்சுவலி அங்கேயே போட்டிருப்பாங்க ஜெயின் ரெஸ்டாரண்ட் சொல்லிட்டு. தயிர் சாதம்லாம் எங்கேருந்து வாங்கணும் அன்னைக்கு? தயிர் சாதம் வீடியோ பண்ணியிருக்கேன் நான் இதில். ஏன்னா see it's all about content for us. எங்களுக்கு வந்து என்ன கான்டென்ட் அவ்வளோதான். நான் இவங்களோட போய் கான்டென்ட் பண்ணுறேன், அவங்களோட போய் கான்டென்ட் பண்ணுறேன் அப்படின்றது நாங்கள் யோசிக்கவே மாட்டோம். இது வந்து ஒரு இவங்களுக்கு வந்து இதில் என்ன சந்தோஷன்றது இல்லை. இவங்க சின்ன பசங்களா இல்லை வந்து பெரிய ஆளுங்களா? ஏன்னா இந்த ஹேட், இந்த மாதிரி ஹேட்ரட்லாம் வந்து நிறையா வந்து இது வந்து நான் வந்து பிரிக்க விரும்பல. நார்த் சைடில் நான் பார்த்துருக்கேன், செய்தியை கேட்போம்ல, நிறைய செய்தி கேட்போம் அந்த மாதிரிலாம். பட் இங்கே நம்ம ஊர்லேயும் இந்த மாதிரி வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்றது வந்து ரொம்ப கவலையாக இருக்குது. இந்த moment I saw this promo, I inform my daughter that I won't watch this season because of Irfan, one among the worst soul on this earth அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட். இந்த கமெண்ட்டுக்கு ஆக்சுவலி ஆலியா வந்து ரிப்ளை பண்ணியிருந்தா, how come you say is the worst soul அப்படின்றதெல்லாம் பார்த்து இந்த கமெண்ட் பாருங்க, தெரியும் உங்களுக்கு. அவ போட்டு எதுக்கு நீ இதுக்கெல்லாம் ரிப்ளை பண்ணிட்டு இருக்க அப்படின்னு நான் கேட்டேன். இல்லை இல்லை நான் வந்து எனக்கு இது பார்த்து ரொம்ப இதுவாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவ சொன்னா. இந்த மாதிரி சொல்கிற அளவுக்கு நான் நான் வந்து இந்த சுவர்களா சித்திரம் போய் நான் என்ன பண்ணேன்னு தெரியல. இது வந்து ஒஸ்ட்டு சோல் ஆன் this earth. ஏன் அவங்க அந்த மாதிரி அவ்வளோ இதுவாக வராங்க அப்படின்றது தெரியல. மேபி சம் சம் மிஸ்இன்ஃபர்மேஷனாக இருந்திருக்கலாம் அவங்களுக்கு, ஏதாவது ஒரு மிஸ்இன்ஃபர்மேஷன். ஏன்னா இப்போதைக்கு இருக்கிற இந்த இந்த டிஜிட்டல் இதில் வந்துட்டு மோரான ஹேட்ரட், மோரான நெகட்டிவ் திங்ஸ் தான் வந்து ஈஸியாக வந்து பரவுது. Good to watch video without your sis. When is Alia going to make a video with her bro? When is Alia going to make a video with her bro? Sis in law is twenty four seven is Alia doesn't go to her mom place and Irfan humiliating his in-laws house. That's bad. What சண்டே சமையல் ரசமலாய் வீடியோவில் ஏதோ ஒன்று போட்டிருக்காங்க. இது நான் நான் பார்த்துட்டு தாங்க இருக்கேன். அதாவது ஆசிப்பா வந்து வீட்டுக்கு வரா, தங்கச்சி வந்து வீட்டுக்கு வரா, அது எப்படி வந்து வீட்டில் இருக்கலாம், இது வந்து ரொம்ப இதெல்லாம் வந்து அவங்க வந்து கல்யாணம் பண்ணிட்டா போயிடணும், வீட்டிலாம் வந்து இருக்கக்கூடாதுன்னு என்ன புத்தி, என்ன கேவலமான புத்தின்னு தெரியல. நாங்கள் எங்கள் ஃபேமிலியில் இருக்கிறதே நாங்கள் மொத்தமே ஒரு நாலு பேர் தான். நான், அம்மா, ஆலியா, அப்புறம் ஆசிப்பா, நாலே நாலு பேர் தான், யாருமே கிடையாது. ஏன்னா அதாவது ஒத்த குரங்கு மாதிரி நாங்கள் மட்டுமே வீட்டில் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து அது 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 எப்படி வந்து அது எப்படி வாய் நான் கூசாமல் நிறையா இந்த நிஷா நிஷ் லிட்டரலி ஒரு ஒரு பையன் இந்த மாதிரி பேசுகிறான்னா அவனோட அப்ரிங்கிங் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். அவன் அவன் வீட்டில் வந்து என்ன மாதிரி ஒரு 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 இதில் வந்து வளர்க்குறாங்கன்னே தெரியல. உன் ஃபேமிலி கூட இருக்கிறது வந்து அதோட ஒரு பெரிய கிஃப்ட் எதுவுமே இல்லை நான் நினைக்கிறேன். நான் ஆக்சுவலி வந்து நான் கிஃப்டட். ஏன்னா என்னோட ஃபேமிலி கூட என்னால் இருக்க முடியுது, என்னோட சிஸ்டர் என் வீட்டுக்கு வர முடியுது, என்னால் வந்து அவங்க மச்சானுமே வந்து அந்த அளவுக்கு வந்து இருக்காங்க. ஏன்னா சில பேர்லாம் இருக்காங்க அந்த மாதிரிலாம் வந்து வரமாட்டாங்க, ரொம்ப வந்து கெத்து பார்த்துட்டு ரொம்ப ஓராமல் பேசிக்கிட்டு ஒழுங்காக வீட்டுக்கு கூட வரமாட்டாங்க. பட் என்னோட லைஃப் பாருங்களேன், நான் நான் எவ்வளோ கிஃப்டட், நான் எப்பவுமே அது அதுக்கு நான் வந்து ரொம்ப தேங்க்ஃபுல்லாக இருப்பேன். பட் இந்த ஒரு விஷயத்தை வச்சு இவ்வளோ கமெண்ட்ஸ் போடுறது வந்து நான் நானே போய் வேணும்னு ரிப்ளை பண்ணியிருக்கேன். இது சரி சண்டே சமையல் வீடியோவில் தான் இந்த மாதிரி வந்து ஆசிபாவை பற்றி ஏதோ ஒன்று இந்த மாதிரி எப்பவுமே வீட்டில் தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கணும்னு நானே போயிட்டு இருந்தேன். அசிங்கமாக இல்லை உனக்கு, இது வந்து அவன் அண்ணன் வீட்டில் அவன் இருக்கா, இதை விட கேவலமாக யாரால திங்க் பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி யோசிக்கிற மாதிரி கேள்விலாம் கேட்குறீங்க. நோம்பு video, you guys sold yourself to Islam, proud on our Hindus who never sold for any. Jai Shriram. என்ன வித்தோம் நாங்கள்? ஓ மதம், நாங்கள் மதம் மாறிட்டோம், அதனால் sold yourself to Islam. See, காசு கொடுத்து தான் எங்களை வந்து இப்படி மாற்றிட்டாங்க அப்படின்னா அந்த காசு எங்கன்னு எனக்கு தெரியணும். எனக்கு சத்தியமாக ஒத்த பைசா யாருமே கொடுக்கல இது வரைக்கும் நான் வந்து இஸ்லாமில் இருக்கேன்னு சொல்லிட்டு. Sold yourself to sold your சோல்னா சொல்லு, sold yourself to Islam. நான் என்னைய தான் வித்துட்டேன் இஸ்லாம் கிட்டக்க அப்படின்னு வித்துக்கிட்டேன் அப்படின்னா அப்போ யார் எனக்கு காசு கொடுத்தா? இஸ்லாம் எனக்கு காசு கொடுத்தா தானே நான் இப்போ வித்து வித்துக்க முடியும். I just follow it. எனக்கு என்னன்னா எந்த எந்த இதில் ஒரு கரெக்டான ஒரு விஷயம் இருக்கோ அதை மட்டும் நான் எடுத்துப்பேன். எனக்கு வந்து நெகட்டிவாக இருக்கிறது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. அது எந்த நெகட்டிவ் எங்கேருந்து வந்தாலும் சரி, அது என் வீட்லேயே சில விஷயங்கள் சொன்னாலுமே அது நான் வந்துட்டு நான் அது நான் இது பண்ணிக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு வந்து இந்த மாதிரி இப்போ யாரையும் ஹேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக் கொடுக்கப்படவே இல்லை எங்கேயுமே. ஐயோ இவங்க அப்படி, அவங்கள போய் நீ இப்படி திட்டு, இந்த மாதிரி போய் அவங்க கிட்டக்கு போயிட்டு இப்போ இதை சொல்லலாமான்னு தெரியல, ஏதாவது போய் ஒருத்தன் ஒன்றா இது மாதிரி இது வீடியோ பண்ணிட்டு இருக்கணும் போயிட்டு you are very bad, நீ வந்து தப்பான ஒரு மதத்தை ஃபாலோ பண்ணுற, அல்லாஹ் அக்பர் அப்படின்னு நான் கமெண்ட் பண்ணால் எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. சொல்கிறேன், ஜஸ்ட் ஜஸ்ட் ஒரு இதுக்காக சொல்கிறேன். அந்த அந்த மாதிரி எனக்கு சொல்லிக் கொடுக்கப்படல எங்கேயுமே. இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆள் மூஞ்சியை பாருங்களேன், யார் சொல்லி கொடுத்துருப்பா அப்படின்னா வந்து ஒருத்தவங்க வந்து லிட்டரலி டீச் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி இந்த இன்டர்நெட் நடக்குதுல்ல சில விஷயங்கள், அதை வச்சு அது மாதிரி பேசுகிறவங்கள பார்த்து அந்த மாதிரி கமெண்ட்டை பார்த்து ஆ நான் இப்படி பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கொந்தளிச்சு பேசியிருக்காப்புல. பட் நான் விற்கப்படவும் இல்லை, நான் விலை போகவும் இல்லை. யா லிட்ரலி மாட்டுக்கறியை ருசிச்சு நக்கி சாப்பிட்ட மாதிரி பன்னிக்கறியை சாப்பிட்ற வீடியோவையும் போடு குண்டு பாய், வியூ பிச்சுக்கிட்டு வருமானம் கொட்டும். ஸோ அகெயின் இது வந்து ஒரு எக்ஸ்ட்ரீமிஸ்ட், எக்ஸ்ட்ரீமிஸ்ட் தானே சொல்லணும் உங்களை, கரெக்டாக? எக்ஸ்ட்ரீமிஸ்ட் ஆன ஒரு ஆள் தான் போட்டிருக்கு போட்டிருக்கா. அப்படி அவர்கிட்ட என்ன சொல்கிறதுன்னு தெரியல. நான் அகைன் நான் சொல்கிறது தான், பன்னிக்கறி நான் சாப்பிட்றது கிடையாது. அதனால் வியூஸ்க்காக என்னால் டெஃபினட்டாக அதை பண்ண முடியாது. நீங்கள் வேணால் அந்த மாதிரி வேலைங்களை பண்ணிக்கோங்க. ஏன்னா காசுக்காக வியூஸ்க்காக பண்ணணும்னு நினச்சா நான் நிறையா பண்ணியிருப்பேன் ரீசெண்டாகவே, பட் நான் பண்ணல.